ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், நம்ம வெளிநாட்டில் வேலை பார்க்குறோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டாவே எல்லாரும் சொல்லக்கூடியது, உனக்கு என்னப்பா வெளிநாட்டு கரன்சி, உனக்கெல்லாம் கவலையே கிடையாது, வெளிநாட்டு சம்பாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் இதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் வந்து தெரியும். ஆனால் வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு அது எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு கழுகு இரை தேடி வானத்தில் பறக்குது. பறந்து போயிட்டு இருக்கையில் பார்த்துருக்கு, அங்கங்கே பார்த்தீங்கன்னா பசுமையாக இருந்திருக்கு. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே அந்த பில்டிங்லாம் இருக்குது, நிறையா வீடுகள் அந்த மாதிரி இருக்குது, பசுமையும் இருக்குது, அந்த மாதிரி பில்டிங்கும் இருக்குது. சரி, இங்கே வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தாண்டி கொஞ்சம் தூரம் பறந்து போயிருக்கு. பறந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஒரே பசுமையாக இருந்திருக்கு. ஆஹா, அருமையான பெரிய காடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி முற்றி வந்து எந்த வீடுகளும் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாகவே பச்சை பசேர்னு இருக்குது. அருமையான ஒரு காடு இருக்குது. இங்கே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து தேவையான எல்லாமே இந்த காட்டில் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகானது அந்த காட்டுக்குள்ளே இறங்குது. காட்டுக்குள்ளே இறங்கி பார்க்குது. அந்த காடு வந்து ஃபுல்லாக முள்ளுக்காடு, அதாவது வேலிக்கருவை மண்ணுன ஒரு முள்ளுக்காடு. இந்த காட்டுக்குள்ளே நம்ம என்ன சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகு வந்து அவசரப்பட்டு நம்ம கீழே இறங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலிக்கருவை காட்டில் அதிலேயே இருந்து என்னதாச்சும் நமக்கு ஏதாச்சும் கிடைக்குமா அப்படிங்கிறத தேடிக்கிட்டு இருக்கு. வெளிநாட்டு வாழ்க்கையும் அப்படி தான். வெளியில் இருந்து பார்க்கையில இங்கே பச்சை பசேர்னு தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் கல் மண் முள் அப்படின்னு எல்லாமே இருக்கும். இதையும் தாண்டி செய்து கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் பேர் வந்து நல்லா இருக்கிறாங்க. வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி தான், எல்லாத்தையும் தாங்க கற்று.